உலகெங்கும் வாழும் தமிழ் ரசிகர்களே, வாசக நேயர்களே, உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்பதில் புலவர் நவமணி சண்முகவேல். நமது நவமணி ஜி யூடியூப் சேனல் உங்களை மீண்டும் வருக வருக என வரவேற்கிறது. இன்று ஒரு புத்தகத்தை உங்களுக்கு அறிமுகப்படுத்தப் போகிறேன். ஜோதிட புத்தகம்தான். 100இல் 1 அல்ல இது, 1000த்தில் 1 அல்ல இது, லட்சத்தில் 1. சமீப காலமாக எத்தனையோ ஜோதிட வல்லுநர்கள் அருமையான, தெளிவான, விளக்கமான, வியக்கத்தக்க நூல்கள் எழுதி வருகிறார்கள். அவர்கள் அனைவருக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கம். இன்று நான் அறிமுகப்படுத்துகிற நூல் ஜோதிட நூல். அதை எழுதியவர் யார் என்ற ஆவல் உங்களுக்கு அதிகம் பிறக்க இருக்கிறது. வத்தலகுண்டு அருகே எனது அன்பு தம்பி, உடன்பிறவா அன்பு தம்பி அருள்வேல் அவர்கள் ஐயம்பாளையம் என்ற ஊரில் ஒரு ஜோதிடப் பணி பல ஆண்டுகளாக ஆற்றி வருகிறார். நல்ல எழுத்தாளர், நல்ல பேச்சாளர், மேடை பேச்சாளர். அது மட்டுமல்ல, பஞ்சாங்க கணிதத்தில் ஆழ்ந்த புலமையும் நுட்பமும் பெற்றவர். அவர் முதலில் பஞ்சாங்க கணிதம் என்ற சில நூல்கள் எழுதியுள்ளார். பஞ்சாங்கம் போட்டுள்ளார். பஞ்சாங்க கணிதம் பற்றிய வகுப்பும் கிரக தத்துவம் என்ற நூல் எழுதி அதை பற்றிய விளக்கமும் பல வகுப்புகள் பல ஊர்களில் நடத்தியிருக்கிறார். அடியேனை தலைமை தாக்க அழைத்துள்ளார். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த ஒரு இளம் மாமேதை. அவர் மீண்டும் பல நல்ல நூல்களை எழுத வேண்டும் என்பதுதான் என்போன்றாருக்கு பெரிய ஆசை. அதனால் அவருடைய நூலை இன்று உங்கள் முன் அறிமுகப்படுத்துவதில் பெருமை கொள்கிறேன். சில நிமிட வித்தியாசத்தில் பிறக்கும் குழந்தைகளுக்கு திதி, நட்சத்திரம், யோகம், கர்ணம், லக்கணம், கிரக நிலை போன்ற அனைத்தும் ஒன்றாகவே இருக்கும். எனவே இவைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பலன் கூற தேவையில்லை. நீங்கள் எந்த ஒரு ஜோதிட நூல் படித்தாலும் சரி, எவருடைய சொற்பொழிவு கேட்டாலும் சரி, அதில் உள்ள கருத்து சில நிமிட வித்தியாசத்தில் பிறந்தோருக்கும் பொருந்துமா என சிந்தியுங்கள். உதவும் என நினைப்பனவற்றையெல்லாம் கருத்தூன்றி படியுங்கள். பொருந்தாதவற்றை உடனே ஒதுக்கி விடுங்கள். இச்சிந்தனையே என்னை மேம்படுத்தியது, உங்களையும் மேம்படுத்தும்.
இறைவனை வழிபடுவது மறைமுக கிரகங்களை வழிபடுவதாகவே அமையும். உதாரணமாக சிவனை வழிபடுகிறோம் என்றால் சூரியனை வழிபடுவதாக பொருள்படும். ஆனால் அவ்வாறு வழிபட்டவுடன் நமது சிரமங்கள் தீர்ந்துவிடும் என எதிர்பார்ப்பது சரியாகாது. ஏனெனில் நமது துன்பம், நமது இன்பம் அனைத்தும் நாம் பிறந்தவுடன் நமது மூலாதாரம் என்னும் கரு மையத்தில் பதிவு செய்யப்பட்டு விடுகின்றன. இதுவே ஜாதகத்தை பிரதிபலிக்கும். அறிவுடைமை மட்டுமே பரிகாரமாகும். புராதன கோவில்களில் தீர்த்தங்கள் எனும் புனித நீர் ஊற்றுக்கள் இருப்பது போல் நம் உடலில் நாளமில்லா சுரப்பிகள் என்னும் தீர்த்தங்கள் உள்ளன. இத்தீர்த்தங்களில் தினசரி அரை நிமிடம் மட்டும் கவனம் செலுத்தவும். இந்த நிலையில் உலகை மறந்து ஒரு நிலைப்பட வேண்டும். இயற்கை என்னும் இறையோடு ஒன்றுபட வேண்டும். இதுவே இறை வழிபாடாகும். இவ்வாறு தினசரி தியானித்து வர உடல், மனம், வாழ்வு வளம் பெறும் என்கிறார் அருமை தம்பி அருள்வேல் அவர்கள். இன்னும் பல செய்திகளை இங்கு சொல்லியிருக்கிறார். கிரக தத்துவங்களை சொல்லியிருக்கிறார். எப்படி பலன் எடுக்கணும், எப்படி சொல்லணும் என்ற சூட்சமங்களையும் சொல்லியிருக்கிறார். சரி, இந்த நூல் எங்கு கிடைக்கும்? இதோ அதனுடைய முகவரியும் கண்டு இன்றைய அவருடன் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய ஜோதிட பயணத்தில் இந்த நூல் ஒரு மைல்கல்லாக அமையும். வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடர்கள்.
உலகம் முழுவதும் உள்ள மக்கள் தினமும் பல்வேறு பிரச்சனைகளில் சிக்கி தவித்து வருகிறார்கள். அதற்கு என்ன காரணம் என்பதை உங்கள் ஜாதகத்தை கொண்டும் வாஸ்து முறைப்படி உங்கள் வீட்டின் அமைப்பை கொண்டும் துல்லியமாக கணக்கிட்டு குறை இருப்பின் அதற்கான பரிகாரம் என்ன, தீர்வு என்ன என்பதையும் தெளிவாகவும் துல்லியமாகவும் விளக்கி கூறுகிறார் வாஸ்து சாம்ராட் புலவர் திரு நவமணி ஜி ஐயா அவர்கள். ஓலைச்சுவடி முறையில் உங்கள் பூர்வீகத்தையே கணக்கெடுக்கக்கூடிய வல்லமை பெற்றவர். ஜாதகம் தெரியவில்லை, பிறந்த தேதி, மாதம், வருடம் தெரியவில்லையா? கவலை வேண்டாம். இது போன்ற பிரச்சனைகளுக்கு பிரசன்னம் சோழி முறைகளை பயன்படுத்தி உள்ளது உள்ளபடியே விளக்கி சொல்லும் தெய்வ ஆற்றல் மிகுந்தவர். நீங்களும் பயனடைய வேண்டுமா? உடனே தொடர்பு கொள்ளுங்கள். வாஸ்து சாம்ராட் புலவர் திரு நவமணி சண்முகவேலு ஐயா அவர்கள். தொடர்பு கொள்ள 9443146912, 9443146912.